Manitalks நேயர்களுக்கு வணக்கம். கோட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் song வந்து வெளிவந்திருக்கு. இது வரைக்கும் மூணு கோடி பேத்துக்கு மேலே பார்த்துட்டாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சாங்கை பற்றின கருத்துக்கள், ரிவ்யூ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நாம் ManiTalksல வந்து இந்த சாங்கை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். இந்த சாங்கில் என்ன கருத்து சொல்ல வராரு, இந்த song எப்படி எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு வெளிவரப்போகும் படம், அதில் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் song இது வெளிவந்திருக்கு. அதனால் பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததுனால இவ்வளோ வியூஸ் பார்த்துருக்காங்க. பார்த்தவங்க எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கு இல்லையா, அந்த கருத்துக்களை ஷேர் பண்ண முடியாது. ManiTalks நேயரில் நம்ம கருத்து சொல்லுவோம். இந்த பாட்டு சொல்ல வந்த கருத்து என்ன? லிரிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, அது ரெடி கிளப்பட்டுமா, கேம்பைனா திறக்கட்டுமா, மைக்கு கையில் எடுக்கட்டுமா. இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இது ரசிகர்களை பார்த்துக்கிட்டு சொல்கிறாரு. ரசிகர்களை வந்து கேட்குறாரு, நான் பார்ட்டி ஒன்று தொடங்க போகிறேன் அல்லது தொடங்கிட்டேன், அதிரடி கிளப்பட்டுமா, அதிரடி கிளப்பிட்டு தான் இருக்காரு, அதிரடி கிளப்பிட்டுமான்னு கேட்குறாரு. அடுத்தது வந்து அதுலேயே வந்து ஒரு வேர்ட்ஸ் வரும், கேம்பைனை தொடங்கட்டுமா அப்படின்னு. உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு வாய்ஸில் கேட்பார், இது மாதிரி கேம்பைனா சாம்பைனா அப்படின்னு. உடனே அவர் சொல்லுவார், சாம்பைன்டா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்லுவார், மைக்கை கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு. மைக்கை கையில் எடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரியும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா vijay வந்து ரசிகர்கள்ட்ட வந்து கேட்குறாரு, நான் இதெல்லாம் பண்ணவா அப்படின்னு. அதுக்கு அடுத்தது, இடி இடிச்சா என் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா என் வாய்ஸ் தான், குடிமகன் தான் நம் கூட்டணி, கொண்டாடத்தானே நீ பிறந்த, மற்றதை ஏன் மறந்த. இந்த லிரிக்ஸில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். குடிமகன் கூட தான் என்னுடைய கூட்டணி, வேற யாரு கூடயும் கூட்டணி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கொண்டாடுறதுக்கு தான் நீ பிறந்திருக்க, அதுக்கு அடுத்து மற்றதை ஏன் மறந்த, மற்றதை ஏன் மறந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து க ஜாலியாக இரு, ஜாலியாக இருக்கிறதுனா என்னை வந்து நீ வந்து ஃபாலோ பண்ண ஜாலியாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கடுத்த லைன் தான் முக்கியமான லைனு, மாற்றம் வேணும்னா கோவாக்குன்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் ரசிகர்கள்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருந்த vijay வந்து அடுத்து வந்து ரசிகர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னார். இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு வந்த ரசிகர்கள் வந்து கோரஸாக சொல்கிறாங்க, உங்கள் பார்ட்டிக்கு தான் ஏன் ஓட்டு அப்படின்னு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் வந்து தெளிவாக வந்து இந்த பாட்டில் இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் தன்னுடைய பார்ட்டி பற்றி தன்னுடைய ரசிகர்களை பற்றி சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த பாட்டினுடைய கருத்துக்கள். அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகும் vijay வந்து தன்னுடைய பாட்டில் வந்து சில விஷயங்கள் நேரடியாகவும் சில விஷயங்களை மறைமுகமாகவும் கேட்டிருக்காரு. கட்சி தொடங்கிட்டாரு. அடுத்து வந்து எலெக்ஷனில் வந்து இவர் எப்போ கண்டெஸ்ட் பண்ண போறாங்கிறதையும் சொல்லிட்டாரு. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ண போறீங்க எலெக்ஷனுக்கு வந்து, அது இந்த படத்தில் சொல்றீங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பொதுவாக காமன் மேனோடைய வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் போகிற ரோட்டை மறித்து பொதுக்கூட்டம் போடுவீங்களா, பொது மேடை போடுவீங்களா? அது மட்டும் இல்லாமல் எந்த ஏரியாவில் எந்த ஜாதிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக இருக்குங்களோ அந்த ஜாதிக்காரங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கள வந்து ஒரு பதவியில் உட்கார்ற இந்த கலாச்சாரம் இது மாதிரி அந்தந்த ஏரியாவில் யார் நல்லது பண்ணுறாங்க அவங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுப்பீங்களா? இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் இந்த படத்தில் அவர் சொல்லுவாரா, அல்லது வந்து அடுத்து வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு கொள்கையை சொல்லுவாரா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பாட்டில் அவர் சொல்ல வந்தது எல்லாமே வந்து நீ வந்து கோவாக்கு மாற்றம் வேணும்னா நீ போ, போனோம்னா அடுத்தது அவங்க கோரஸாக சொல்கிறாங்க ஏன் ஓட்டு உங்கள் பார்ட்டிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முழுசும் பார்த்தீங்கன்னா அரசியலை மையப்படுத்தி அரசியலுக்காக எடுக்கப்பட்ட பாட்டு தான். சரி, ரைட்டு, ஓகே. நான் சொன்ன மாதிரி இந்த பாட்டு எப்படி எடுத்திருக்கிறாங்க, இந்த பாட்டினுடைய கருத்தை பார்த்தோம், இந்த பாட்டை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா முழுக்க லிரிக்கல் வீடியோ தான். கிளைமாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சாங்குடைய கிளைமாக்ஸில் கடைசி ஒரு நாற்பது செகண்டில் அந்த டான்ஸ் மூவ்மெண்ட் காட்டுவாங்க. இந்த பாட்டை வந்து விஜயே பாடியிருக்காரு. அதுக்கு அடுத்தது யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. ரஜினியோட அண்ணாமலை படத்தில் வந்தேண்டா பால்காரன் பாட்டை எழுதி ரஜினிக்கு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நிறைய பாடல்கள் எழுதி அதுக்கடுத்து என்ன நடந்ததுன்னு தெரியும். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து. அவருடைய மகன் மதன் கார்கி தான் இந்த பாட்டை எழுதியிருக்காரு. அவர் வந்து விஜய் அரசியலுக்கு வந்த பின்னாடி எழுதின பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு வந்து யார் வந்து நடனம் அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜசுந்தரம் மாஸ்டர் நடனம் அமைச்சிருக்காரு. இந்த பாட்டில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது விஜய், பிரசாந்த், பிரபுதேவா இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டினுடைய மொத்த டியூரேஷன் பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் முப்பது செகண்ட் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜியத்துக்கு பிஜிஎம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிஜியத்தில் வழக்கமாக இப்போ வந்து விஜயோடைய பாடல்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூட் வரும். ஃப்ளூட்டோட மியூசிக்கில் வந்து விஜய் ஆடுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஒரு ரிதம் பேடு, அடுத்தது பறை, இதெல்லாம் வரும். இந்த சாங்கோடைய கடைசி ஒரு நாற்பது செகண்டில் வந்து பிரசாந்த், பிரபுதேவா, அதுக்கடுத்து விஜய் இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு இந்த மூணு ஏஜ் குரூப் தான். இதில் இப்போ விஜய்க்கு வந்து ஐம்பது வயசு நெருங்கிருச்சு. அதுக்கு அடுத்தது பிரசாந்துக்கு ஐம்பத்தொன்று, பிரபுதேவா மாஸ்டருக்கு ஐம்பத்தி ரெண்டு, இந்த ஏஜ் குரூப் தான். இவங்க எல்லாமே வந்து டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு எல்லாமே டான்ஸ் செம்மையாக ஆடுறாங்களா அந்த வயசுலையும் அப்படின்னு சொன்னது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக மும்பை இந்தியனுக்கு எதிர்ப்பாக டோனி ஆடிச்சார் இல்லையா, ஒரு மூணு பல்ல கண்டினியூஸாக மூணு சிக்ஸரு அப்போல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்க தலை வந்து நாற்பது வயசுலையும் நாற்பத்தி ரெண்டு வயசுலையும் சிக்ஸராக அடிக்கிறாருன்னு. அந்த பவர் வந்து இந்த சாங்கில் விஜய்கிட்டையும் பிரசாந்த்கிட்டையும் பார்க்க முடிஞ்சுது. பிரசாந்த் நல்லாவே விஜய்க்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிருக்காரு. இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறது வெங்கட் பிரபு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த சாங்கை நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, மங்காத்தாவில் ஆட போகிற மங்காத்தா அந்த சாங்க்கு அஜித்தை தூக்கிட்டு விஜய் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த மேக்கிங்லாம் பார்க்கும்போது, அந்த கலர் டோன்லாம் பார்க்கும்போது. அதுக்கு அடுத்து வந்து இந்த கதைக்கு வந்து ரொம்பவே மெனக்கெட மாட்டார். எந்த படத்துக்குமே வந்து வெங்கட் பிரபு கதைக்காக மெனக்கெடவே மாட்டார். பழைய படத்தினுடைய கதைங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொஞ்சம் டிங்கரிங் பார்த்து அப்படியே கதையை உருவாக்கிடுவார். இந்த படத்துலையும் இதனுடைய இதில் வந்து விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு ரா ஆஃபீஸராக வராரு. இந்த ரா ஆஃபீஸர் வந்து ஒரு நெட்டை உருவாக்குறாரு, எதுக்கு வில்லன்களை பிடிக்கிறதுக்கு. அப்போ பார்த்தா ஒரு நெகட்டிவ் ஷேடில் காட்டுறாங்க. இந்த டீமில் தான் பிரசாந்த் பிரபுதேவா மாஸ்டர்லாம் இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸில் வந்து இந்த வில்லன்களை பிடிச்ச முன்னாடி இவர் வந்து மங்காத்தாவில் வந்து அஜித் வந்து நல்லவராக காட்டுற மாதிரி விஜய் காட்டுறாங்க. அதுதான் அந்த படத்தின் இந்த கதை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு படம் பெரிய வெற்றி அடைஞ்சதுனால அந்த டைம் ட்ராவலை அதில் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு. இந்த சாங்கை நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா சாங்கோட எண்டு வரைக்கும் வெங்கட் பிரபுனுடைய மற்ற படங்களினுடைய டைட்டில் டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அங்கங்கே ஒவ்வொரு இந்த டெக்னீஷியன்ஸினுடைய பேருக்கு மேட்ச் பண்ணி காட்டியிருப்பார். இந்த சின்ன சின்ன ஐடியாக்கள் எல்லாமே வந்து மேக்கிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கை கூட்டியிருக்கு. ஆனால் இது எல்லாத்த விட இந்த படம் இந்த படம் வெளிவரும்போது இது ஒரு பிரச்சார படமாக இல்லாத இந்த படம் விஜயோட ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் கவர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். இப்போதான் சிங்கிள் ட்ராக் song வெளியே வந்திருக்கு, அதுவே அவ்வளோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்தடுத்து விஜயனுடைய படத்தினுடைய பாடல்கள் வரும், teaser வரும், ட்ரெய்லர் வரும், அப்போ நம்ம பார்ப்போம். Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூவில் நாங்கள் மட்டும்தான் Mani Talks இல் இந்த சாங்கை வந்து ரெண்டாக பிரித்து சொல்லியிருக்கோம். இந்த சாங்கு என்ன கருத்தை சொல்ல வந்திருக்கு, இந்த சாங்கை எப்படி எடுத்திருக்காங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.